வணக்கம். இப்ப லேட்டஸ்டா பார்த்தேன், மதுரையில ஒருத்தவன், அவன் யாருன்னு தெரியல, பிசியோதெரபி டாக்டர் திவாகரை பத்தி தப்பா பேசியும் எச்சரிக்கிறேன். என்னை பத்தி பொது கருத்துக்களை பேசு, என்ன தெரியும்? நீ யாரு? நான் நினைக்கிறேன் அஞ்சுக்கும் பத்துக்கும் பிச்சை எடுக்கிறேன்னு நினைக்கிறேன் நீ மதுரைக்குள்ள. இங்க இருந்து மெட்ராஸ்ல போய் அதுல அந்த சேனல் அந்த சேனல் என்ன என்னை வச்சு இன்டர்வியூ எடுத்து கம்மியான காசுல அந்த பையனுக்கு நான் கொடுத்தேன், ஓகேங்களா? ஒரு யூடியூப் சேனல்ல. அவனும் வந்து பாத்தீங்கன்னா அறிவே இல்லாம அவங்க ஃபேமஸ் ஆகணுன்றதுக்காக இவனை வச்சு எடுத்திருக்காங்க. உனக்கு என்ன தெரியும்? நீ ஃபேமஸ் ஆகிறதுக்கு என்னெல்லாம் பேசுவியா? இதே ஆறு மாசம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி நம்மளை பத்தி பெருமையா பேசினா மரியாதை கெட்டு போயிடும், புரியுதா? முதல்ல உனக்கு படிப்புனா என்னன்னு தெரியுமாடா? ஏண்டா உனக்கு மரியாதை கெட்டு போயிரும், உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, ஓகேங்களா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க பொதுமக்களை. தொழில் பாக்குறியான்னு எனக்கு தெரியல, வேணும்னே இந்த மாதிரி வந்து பேசி அவன் வியூஸ் வாங்கி இதெல்லாம் இவனுக்கு ஒரு பொழப்புன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இவனை இவனையும் உட்கார வச்சு ஒருத்தர் இன்டர்வியூ எடுக்கிறான் பாருங்க, அது அவன் தாங்க பச்சை துரோகி. ஆனா நீங்க சூப்பர்னு, நீங்க நல்லா பண்றீங்க வாங்கினேன்னு முத கூட நாலு நாள் முத கொண்டு மெசேஜ் அனுப்பிச்சான். இப்ப கண்டென்ட்டுக்காக இவனை வச்சு நம்ம டாபிக்கை பேசி இவன் சேனலை டெவலப் பண்ண வைக்கிறான். அப்புறம் எவன் கூட எனக்கு தெரியல. நான் நினைக்கிறேன் மதுரையில இவன் பிச்சை வச்சு எடுக்கிறானா என்னன்னு தெரியல. இவன் அடுத்தவங்களை பத்தி பேசுறான். எனக்கு அவ்வளவுதான் மரியாதை. ஏண்டா உனக்குலாம் என்ன தெரியும்? திரும்பி பார்க்கவே இல்லை. மக்கள் கொடுத்த அன்பு ஆதரவுனாலதான் நான் இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சது பண்ணது. ஒருத்தர் வளர்ந்து வர்றான்றதுக்காக பொறாமையிலையும் கண்டென்ட்டுக்காக கண்டதையும் பேசுறாங்க பாருங்க. இவனுங்கெல்லாம் வாழ்க்கையில எப்படி உருப்படுவானுங்கன்னு தெரியல. ஸோ கண்டென்ட்டுக்காக ஒரு பத்தி தப்பா பேசுறவனுக்கு அவனுக்குன்னு சில வியாதிகள் வரும், உபாதைகள் வரும். இவனையும் உட்கார வச்சு ஒருத்தர் பேட்டி எடுக்கிறான். அவன் பச்சை துரோகிங்க. ரொம்ப கம்மியான காசுல அண்ணாண்டேன்னு சொல்லிட்டு என்ன இன்டர்வியூ எடுக்க சொல்லி என்னையவே தப்பா பேசுறான், ஓகேங்களா? ஸோ இது பொதுமக்களோட விழிப்புணர்வுக்காக.
Diwagar தன்னை ஒரு நடிகன்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணுறதுக்காண்டி காலேஜில் வாங்கின சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த சர்டிஃபிகேட்டில் இருக்க காலேஜை பார்த்து அந்த காலேஜுக்கே கால் பண்ணி அங்கே இருக்க ப்ரொஃபஸர் ஹெச்ஓடியை பேச சொல்லி பார்த்தீங்கன்னா திவாகர் உண்மையான யாருன்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க. அந்த இன்டர்வியூவில் சொன்ன உண்மைகள் என்னென்னா, அந்த காம்படிஷனில் கலந்துக்கிட்டதே ரெண்டே ரெண்டு பேர் தான். ஸோ அதில் திவாகர் ஃபஸ்ட்டு வந்திருக்காரு அப்படின்ட்டு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் காலேஜ்லேயும் இப்படி தான் திவாகர் எல்லா பேருமே இரிட்டேட் பண்ணுவார் அப்படின்றதையும் பார்த்தீங்கன்னா அவர் தெரிவிச்சிருக்காரு. ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா திவாகர் இப்போ ரொம்ப கோவமாயிட்டாரு. அண்ட் திவாகர் அவ்வளோ பெரிய நடிகன்லாம் இல்லை, காலேஜுக்குலாம் வந்த திறமெல்லாம் இல்லை. அப்படி இருந்தால் காலேஜ் முடிஞ்சதுக்கப்புறமே இந்த ப்ரொஃபஷனுக்குள்ளே வந்திருக்கணும். இவர் இப்போ தானே சமீபமாக வந்தார். ஸோ ஏதோ ஒரு இதில் தான் இவர் வந்துட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காருன்றதையும் பார்த்தீங்கன்னா அவர் தெரிவிச்சிருப்பார்.